அவர் அங்கெல்லாம் கார்மெண்ட்ஸ் போடுறாங்க இந்த ஐட்டம். ஸோ இந்த மாதிரி நம்மளது மல்டி பர்பஸ் ஒர்க் இருக்குது. ஸோ எல்லாம் நீங்க பாக்குறது மாதிரி எல்லா வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைச்சிடும். யூனிஃபார்ம் சாரீஸ், நைட்டிஸ், குர்த்திஸ், அந்த அப்புறம் casual wear, day day and party wear sarees. Space silk இது பேர் இருக்குது, ஸ்பேஸ் சில்க்ஸ். இதுல ஆறு கலர் வருது நீங்க பாக்குறது மாதிரி. ஸோ இது பாருங்க, டி அழகாச்சி அம்மன் கோயில், ஆரூர். ஸோ அந்த மாதிரி எல்லாம் பார்சல் போகுது. வணக்கம், welcome to Vastralok Textile Bazaar. Vastralok Textile பஜார்ல நீங்க இப்போ பாக்குறது மாதிரி நம்ம லோகோ பிராண்ட் இருக்குது வஸ்திரலோக். நம்ம கம்பெனி பேர் இருக்குது அமி வர்ஷா ஃபேஷன் பிரைவேட் லிமிடெட். ஸோ நம்ம முப்பது வருஷம்லேருந்து மேனுஃபேக்சரிங்ல இருக்குது. சூரத்ல செட்டில் ஆயிருக்குது. சென்னையில படிச்சுட்டு இங்க வந்திருக்காக நம்மளுக்கு தமிழுக்கு கொஞ்சம் நாலேஜ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம உங்களுக்கு பாக்குறது இப்போ காமிக் போற பாருங்க, இப்பெல்லாம் டிஸ்பேச் அந்த மாதிரி ஆகுதுன்னா இந்த மாதிரி பார்சல் எல்லாம் போகுது. ஸோ இது பாருங்க, டி அழகாச்சி அம்மன் கோயில், ஆரூர். ஸோ அந்த மாதிரி எல்லாம் பார்சல் போகுது. இதெல்லாம் பார்சல் இருக்குது. சின்ன பார்சல் கூட இந்த மாதிரி கொரியர்ல போகும். ஸோ இந்த மாதிரி இது நீங்க பாக்குறது மாதிரி இது அனமிகா சதுர்வேதி, இந்த மாதிரி எல்லாம் பார்சல் இருக்குது. எல்லாம் பேக்கிங் பண்ணிட்டு வச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் இருக்குது. அந்த அப்புறம் இது மாதிரி பார்சல் எல்லாம் ஃபுல்லா போகுது. இப்போ இது மாதிரி இது காமிச்சிருக்க ஐட்டம்ஸ்ல எக்ஸ்போர்ட் ஆகுது. இது பிளாக் ரங்கோலி ஃபுல்லா எக்ஸ்போர்ட்ல போகுது. ஸோ இதெல்லாம் ஆப்பிரிக்கா, கனடா, அவர் அங்கெல்லாம் கார்மெண்ட்ஸ் போடுறாங்க இந்த ஐட்டம். ஸோ இந்த மாதிரி நம்மளது மல்டி பர்பஸ் ஒர்க் இருக்குது. எல்லாம் kind we are doing all kinds of business. So இதில் நம்ம கார்மெண்ட்ஸ் இருக்குது, சாரீஸ், குர்த்திஸ், நைட்டிஸ் எல்லா ரேஞ்ச் இருக்குது. ஸோ நீங்க பார்க்குற மாதிரி இது மாதிரி பேக்ல பேக்கிங் ஆயிட்டு அந்த அப்புறம் சரகு. ஸோ இது அரூர் போகுது. இப்போ பாருங்க, இது குவாலிட்டி ரீச் லுக். நீங்க பாக்குறது மாதிரி இது தமிழ்நாட்டுல ஓடுது குவாலிட்டி. ஒரு ஒரு party single bundle hundred hundred and twenty pieces வாங்குறாங்க. ஸோ இதெல்லாம் டேஸ்ட் எல்லாமே பேக்கிங் அந்த மாதிரி ஆகுது. அந்த அப்புறம் நம்ம நீங்க பார்த்த மாதிரி எல்லா குவாலிட்டி நம்மளது ஓன் மேனுஃபேக்சரிங் இருக்குது. ஸோ எல்லாம் நீங்க பாக்குறது மாதிரி எல்லா வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைச்சிடும். யூனிஃபார்ம் சாரீஸ், நைட்டிஸ், குர்த்திஸ், அந்த அப்புறம் casual wear, day day and party wear sarees. So இப்போ பார்ட்டி வியர் சாரீஸ்ல என்ன ட்ரெண்டிங்ல இருக்குதுன்னா உங்களுக்கு காமிச்சிட்டு போறேன். இது ஒரு சாரீஸ் இருக்குது, ஸ்பேஸ் சில்க் இது பேர் இருக்குது, ஸ்பேஸ் சில்க்ஸ். இதுல ஆறு கலர் வருது. நீங்க பாக்குறது மாதிரி இது ரெண்டாவது colour, third, fourth, fifth and sixth. இந்த ஆறு கலர்ல இப்போ குவான்டிட்டியா தமிழ்நாட்டுல ஃபுல்லா ஸ்பேஸ் சில்க் ஓடுது. ஸோ இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங் டிசைன்ஸ் இருக்குது, ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்குது. அந்த மாதிரி நீங்க குவாலிட்டியில இன்னுமே உங்களுக்கு வேணும்னா நம்ம கிட்ட இருக்குது, ஃபுல்லா தமிழ்நாடு ரேஞ்ச் இருக்குது. ஸோ எல்லா ரேஞ்ச் உங்களுக்கு கிடைச்சிடும். அந்த அப்புறம் காட்டன் சாரீஸ், மல்மல் காட்டன், அந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த மாதிரி ஃபேன்சில நீங்க பாக்குற மாதிரி இது Zari border items. இப்போ நீங்க பாக்குற மாதிரி எல்லா வெரைட்டிஸ்ல உங்களுக்கு ஹோல்சேல் பல்க்ல பத்து பீஸ்ல இருந்து நூறு நூறு பீஸ் வேணும் கூட ஒரு ஒரு டிசைன்ல கிடைச்சிடும். ஸோ கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். வேற புது கஸ்டமர் யாருமே ஜாயின் பண்ணணும்னா, தமிழ்நாட்டிலேருந்து டேரெக்டாக இங்கே சூரத்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னா நீங்கள் டேரெக்டாக நம்பரில் கான்டாக்ட் பண்ணிட்டு நம்ம டீம் இருக்குது, அவரெல்லாம் உங்களுக்கு ஐடியா கொடுத்துடுவோம். ஸோ அந்த மாதிரி ஃபுல் ரேஞ்சுக்காக இன்னுமே ஐட்டம் வேணும்னா சூரத்தில் சாரீஸ் மேனுஃபேக்சரிங்கில் நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணிட்டு இன்கொயரி பண்ணலாம். அண்ட் இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் ரிப்ளை கொடுக்கலாம். வேற இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்காக Tamil there is no problem. அந்த இங்கே அப்படி வரணும், இங்கே அகாமடேஷன் அப்படி ஆகும், இதெல்லாம் நீங்கள் பயம் வச்சுக்கூடாது. இங்கே வந்துட்டு எல்லாமே உங்களுக்கு செட்டில் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் குவாலிட்டி நீங்கள் பார்க்குறது மாதிரி நம்ம கிட்ட இருக்குது. ஸ்டார்டிங் ரேஞ்சு நூறுரூபாலேருந்து ஸ்டார்ட் இருக்குது. நூறுரூபாலேருந்து எல்லா வெரைட்டி உங்களுக்கு கிடச்சிடும். ஸோ ஒரு கடை பண்ணணும்னா அதில் என்ன என்ன ரேஞ்சு ஐட்டம் வேணும்னா எல்லாம் நம்ம சொந்த மேனுஃபேக்சரிங் இருக்குது. ஸோ இது வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். வேற இன்னும் டவுட் இருந்ததுன்னா காமெண்ட் பாக்ஸில் போயிட்டு நீங்கள் காமெண்ட்ஸ் பண்ணலாம் அண்ட் ரிப்ளை பண்ணலாம். Thank you, thank you very much.